அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். லக்ஷ்மி குபேர பூஜை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த நேரத்தில் வழிபடலாம், எந்த நாள் சிறந்தது, லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், லக்ஷ்மி குபேர பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும், எளிமையாக எப்படி பூஜை செய்யலாம், எந்திரம் போடும் முறை என்ன, இவை அனைத்தும் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்பு இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு மறக்காமல் தெய்வ பக்தி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹிந்துக்கள் நிறைய பூஜைகள் செய்கிறாங்க. ஒவ்வொரு பூஜைக்கு ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. உதாரணத்துக்கு வரலட்சுமி பூஜை எடுத்தோம்னா தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக செய்கிறோம். அதே போல் பொங்கல் எடுத்துக்கிட்டோம்னா உழவரை பெருமைப்படுத்துறதுக்கும் நாம் வளர்க்கிற கோமாதாவை தெய்வமாக வணங்குறதுக்கும் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக கொண்டாடுறோம். ஆனால் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறதுனால என்ன பலன் நமக்கு கிடைக்கும்? இந்த பூஜை செய்யறதுனால நம்ம கடன் பிரச்சனை தீரும், வீட்டில் செல்வ வளம் பெருகும். எதனால் இதை மாதிரி செஞ்சால் இந்த பலன்கள் எல்லாம் கிடைக்கும்னு நம்ம நம்ப ஆரம்பித்தோம் தெரியுமா? குபேரன் தன்னுடைய செல்வங்கள் அனைத்தும் இழந்தபோது லக்ஷ்மி தேவியை வணங்கி அவர் அந்த எந்திரத்தை பெற்ற நாள் இன்று. அதனால தான் இன்னைக்கு வரையிலும் அந்த எந்திரத்தை குபேர எந்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த எந்திரத்தை வச்சு வழிபடும் பொழுது கட்டாயமாக நமக்கும் கடன்கள் நீங்கி செல்வங்கள் பெருகி வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் பெறுவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த பூஜையை நம்ம செய்ய ஆரம்பித்தது. தீபாவளி மற்றும் குபேர பூஜை செய்ய உகந்த நேரம் திங்கட்கிழமை, அதாவது இருபதாம் தேதி திங்கட்கிழமை மாலை மூன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து ஏழு மணி வரை தாராளமாக பூஜை செய்யலாம்.
சரிங்க, இந்த நாளில் செய்ய முடியலன்னா வேறு என்னைக்காவது செய்யலாமா அப்படின்றது கண்டிப்பாக உங்களோட கேள்வியாக இருக்கும். முதல்ல எந்தெந்த மாதங்களில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, கார்த்திகை மற்றும் புரட்டாசி இந்த மாதங்களில் குபேர பூஜை செய்யலாம். மாதங்கள் சொல்லிட்டீங்க, எந்த கிழமை எந்த நேரம்னு சொல்லிடுங்க. இந்த மாதங்களில் வரும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள இந்த பூஜையை செய்யலாம். நீங்களே தீபாவளி அன்னைக்கு செய்யறது சிறப்புன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் எதுக்கு இந்த மாதங்கள்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா, இதற்கு முக்கியமான காரணம் பலருக்கும் பெண்களுக்கு மாதவிடாய் காலமாக இருக்கலாம், அல்லது தீட்டு வீட்டில் இறந்தவங்க முன்னோர்களுக்கு திதி செய்ய வேண்டியது, இந்த மாதிரி பல காரணங்களால் செய்ய முடியாமல் போகலாம். அவங்க எல்லாம் இந்த மாதங்களில் கட்டாயமாக வியாழக்கிழமை இந்த நாளில் செய்யும் பொழுது இதே பலன்களை நீங்கள் பெற முடியும்.
சரி, லக்ஷ்மி குபேர பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் தேவை? முதல்ல லக்ஷ்மி குபேர படம் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம். எந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கணும் அப்படின்னா நூற்றி எட்டு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கலாம், அல்லது ஒன்பது நாணயங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து என்ன மலர் பயன்படுத்தலாம்? தாமரை மலர் ரொம்பவே சிறப்பானது. தாமரை மலர் கிடைக்கல அப்படின்னா மல்லிகைப்பூ பயன்படுத்தலாம்.
அல்லது துளசி இலை பயன்படுத்தலாம். அடுத்தது அட்சதைக்கு அரிசி மஞ்சள் கலந்து வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் நீங்கள் என்னென்னலாம் வைக்கிறீங்களோ நெய்வேத்தியமாக வைக்கிறதுக்கான தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க. பால் பாயாசம், அவல் பாயாசம் அல்லது எளிமையாக பால் காய்ச்சி வச்சாலுமே போதும். பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்துட்டோம். இப்போது லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்யணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை தரையில் அப்படியே போடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு மணப்பலகை மேலே அழகாக ஸ்க்ரீனில் காமிச்சிருக்க மாதிரி எண்களை வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது குபேரரை வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நாம் வந்து கிழக்குலேயோ அல்லது மேற்குலேயோ உட்காந்து பூஜை செய்கிற மாதிரி இருக்கணும். மணப்பலகையின் ஒரு ஓரத்தில் குபேர யந்திரத்தை வச்சுக்கோங்க. அந்த யந்திரத்துக்கு மேலே நான் ஸ்க்ரீனில் காமிச்சது போல் இந்த ஐந்து ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த யந்திரத்துக்கு மேலே அடுக்கிக்கோங்க. இப்போ பூஜைக்கு எல்லாமே தயாராகிடுச்சு. பூஜையை ஆரம்பிச்சிடலாம். முதல்ல எந்த பூஜை தொடங்கினாலும் விநாயகரை வணங்கிட்டு தான் ஆரம்பிக்கணும். அதனால் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. இல்லை வீட்டில் விநாயகர் சிலை இருந்தால் விநாயகருக்கு போற்றி சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அடுத்தது உங்கள் குலதெய்வத்தை மனதார நினச்சிக்கோங்க. இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு மகாலட்சுமி போற்றிய ஆரம்பிக்கலாம். மகாலட்சுமியோடைய நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லலாம். சொல்லும் பொழுது நீங்கள் அர்ச்சதை பயன்படுத்தலாம் அல்லது குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம், மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். அடுத்து குபேர மந்திரம், அதாவது ஓம் குபேராய நமக, ஓம் தனாதிபதியே நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நூற்றி எட்டு தாமரை இதழ்களை எடுத்துக்கோங்க. தாமரை கிடைக்கலனா முன்னாடியே சொன்ன மாதிரி மல்லிகை மலர்களை பயன்படுத்தலாம். அர்ச்சனை செய்து முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் மகாலட்சுமியை மனதார நினச்சிக்கோங்க. வீட்டில் கனகதரா சோஸ்திரம் அல்லது மகாலட்சுமி அஷ்டாங்கம் இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துட்டு இருங்க. தூப தீப ஆரத்தி எல்லாம் காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா மகாலட்சுமி நமக்கு என்ன கோரிக்கைகள் இருக்கோ அதை மனதார வழிபடுங்க. வழிபடும் பொழுது சொல்கிற வார்த்தைகள் ரொம்பவே முக்கியம். என் வறுமையை போக்குன்னு சொல்லாதீங்க, என் கஷ்டங்களை தீர்த்துடு அப்படின்னு சொல்லாதீங்க. அதற்கு பதிலாக என்னை செல்வ செழிப்பாக வச்சுக்கோ, என்னோட வீட்டில் செல்வ நிலை இன்னும் உயரணும், என்னோட வாழ்க்கை மேம்படணும் அப்படின்ற பாசிட்டிவான வேர்ட்ஸை பயன்படுத்துங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, நம்மளுடைய வழக்கங்களில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, விளக்கேற்றும் பொழுது தவறான வார்த்தைகளை பயன்படுத்தாத, கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாத, அதாவது நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் போதாது, நம்மளுடைய ஆரோக்கியமும் தேவை. அதனால ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், என்னோட தொழில் வளர்ச்சி அடையணும் இப்படின்னு மனமுருகி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். லக்ஷ்மி குபேர பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன செய்யணும்?
மற்ற பொருட்கள், அதாவது பிரசாதங்களை நீங்கள் சாப்பிட்டுடலாம். நாணயங்கள்லாம் என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அந்த எந்திரத்துக்கு மேலே வச்ச இந்த அஞ்சு ரூபாய் நாணயங்கள் இருக்குது இல்லைங்களா, இதை ஒரு பண மூட்டை மாதிரி முடிச்சுக்கோங்க. ஒரு பச்சை துணியில் இந்த ஒன்பது நாணயங்களை முடித்து அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வச்சு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அடுத்து நிறைய பேரோட கேள்வி, வீட்டில் மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னா இல்லை. கடையில் நீங்கள் கல்லாப்பெட்டி சொந்தமாக கடை நடத்துகிறீங்க, சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த கல்லாப்பெட்டி வைக்கிற இடத்துலையும் இதை வச்சுக்கலாம். அடுத்து இந்த நூற்றி எட்டு நாணயங்கள் பயன்படுத்தி நீங்கள் அர்ச்சனை செஞ்சுருப்பீங்க இல்லையா, சிலர் மலர் வச்சு அர்ச்சனை செஞ்சுருப்போம். அந்த மலர்களை வீட்டில் உள்ள பூத்தொட்டிகளில் போட்டுருங்க. நாணயங்கள் வச்சு அர்ச்சனை பண்ணிங்கன்னா அந்த நாணயங்களை என்ன செய்யலாம்? அந்த நாணயங்களை கோவில் உண்டியலில் போட்டுடலாம். அல்லது வீட்டு பூஜை பொருட்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு பயன்படுத்திக்கலாம். சிலரோட வழக்கம் அந்த நாணயங்களை செலவு செய்ய மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குளங்களில், அதாவது கோவிலில் உள்ள குளங்களில் போட்டுருவாங்க. நீங்கள் என்ன பின்பற்ற வழக்கம் உண்டோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. புதிதாக செய்கிறீங்க அப்படின்னா இந்த நீங்கள் இதில் உங்களுக்கு எந்த முறை சிறப்பாக இருக்கோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அடுத்து சிலர் கேள்வி கேட்பாங்க, இந்த நாணயங்களை நாங்கள் அடுத்த வருஷம் வர லக்ஷ்மி குபேர பூஜைக்கு பயன்படுத்தலாமா அப்படின்ற கேள்வி கேட்பீங்க. ஒரு முறை அர்ச்சனை செய்ததை மறுமுறை செய்யக்கூடாது, அதனால அந்த தவறு செய்ய வேண்டாம். இதுவரையில இந்த தொகுப்பை பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஏற்படும் கேள்விகளை நானே கேட்டு பதில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் யாரெல்லாம் புதுசாக பூஜை செய்கிறாங்களோ அவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. லக்ஷ்மி குபேர சிலை அல்லது லக்ஷ்மி குபேர படம், லக்ஷ்மி குபேர விளக்கு, இது எல்லாமே நம்மளுடைய ஷாப்பிங் பேக்கில் இருக்குது. சேனலில் நீங்கள் வீடியோ பார்க்கும் பொழுது கீழே காமிக்கும் பாருங்கள், அதை டச் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கோங்க.